சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து எள்ளு நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபின்னு சொல்லலாம். ஸ்கூல் விட்டு நல்லா லீவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுங்க. எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். 1/2 லிட்டர் நான் வந்து எள்ளு எடுத்திருக்கேன். 1/4 கிலோ வெல்லம் கரெக்டான அளவு. இப்போ நான் ஃபஸ்ட்டு எள்ளை வந்து நான் கழுவி வெயிலில் கல் இல்லாமல் காய வச்சு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வறுத்து எடுத்தாச்சு. அந்த ஜக்குலேயும் அரை ஜக்கு தண்ணி வச்சு இப்போ வெல்லத்தை துருவி வச்சுருக்கேன். அதில் சேர்த்து நான் வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா தூசியெல்லாம் நிறையா இருக்கும். அதே கடாயிலே கழுவிட்டு நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி கொஞ்சோண்டு சால்ட்டை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் தான் ஆகும் பாருங்கள். அவ்வளோதான். பாவு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து போட்டு நல்லா கையால் கொஞ்சம் திரட்டி இந்த மாதிரி ஒரு அதிரசம் பாவு எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அதே பக்குவத்தில் எடுங்க, இது கரெக்டான அளவாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், எடுத்துட்டேன். இப்போ திருப்பி நம்ம தண்ணியில் போட்டால் கரையாமல் இருக்கும் பாருங்கள். நான் போட்டு காமிக்கிறேன் தண்ணியில். இப்போ தண்ணியில் சேர்க்க போகிறேன் பாருங்கள். பாருங்கள், கரையவே இல்லை பாருங்கள், அப்படியே இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம எள்ளை சேர்த்து விட்டு நல்லா ஒரு கிளறிக்கலாம். அவ்வளோதான். நான் வந்து ஒரு ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ எடுத்து உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கொஞ்சம் ஃபேன் காற்றுல வைக்காமல் உள்ளுக்குள்ளே வச்சுக்கலாம். ஃபேனில் வச்சா சீக்கிரம் செட் ஆகிடும். இப்போ நான் வந்து பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு சம அளவாக நல்ல ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு தீர்த்திட்டு காமிக்கிறேன். சகோதரிகளே, ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் வந்து கட் பண்ணி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம கட்டம் கட்டமாக எடுக்கிறதுக்கு அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் இதை வந்து நான் பாத்திரத்தில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் பாட்டிலில் வச்சு ஸ்டோர் பண்ணாலும் சரி, 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு செம்படத்தில் வச்சாலும் வச்சுக்கலாம், பாட்டிலில் வச்சாலும் வச்சுக்கலாம். உங்களுடைய சாய்ஸ். சகோதரிகளே, குழந்தைங்களுக்கு லீவில் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. சகோதரிகள் விரும்பி சாப்பிடுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சகோதரி.